வணக்கம் மகளே. இன்றைக்கி ஆண்கள் பலரும் தன்னுடைய மனைவியை திருப்திப்படுத்த முடியாமலும் நீண்ட நேரம் உடலுறவு கொள்ள முடியாமலும் பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இல்லைனா டிவியில் வரக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அதில் வரக்கூடிய டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ஒரே மாதிரி பொசிஷனில் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காதீங்க, ஒரே மாதிரி ரொம்ப நேரம் செய்யாதீங்க, செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிறுத்தி நிறுத்தி பண்ணுங்கள், வெவ்வேறு பொசிஷன்களையும் வெவ்வேறு நிலைகளையும் நீங்கள் மாற்றிக்கிட்டே இருங்க, அப்போ தான் வந்து நீங்கள் உங்களால் வந்து நீண்ட நேரம் வந்து உடலுறவு கொள்ள முடியும். இல்லைனா நீங்கள் வந்து உடலுறவு கொள்ளும்போது, அதாவது செயல்பாட்டில் இருக்கும்போது வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து திங்க் பண்ணிகிட்டே இருங்க, அப்போ தான் வந்து உங்களால் நீண்ட நேரம் வந்து செயல்பாட்டில் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. பட் இது எல்லாத்தையுமே வந்து ஒரு சின்ன பாக்கு வந்து செஞ்சிடும். அதாவது அது என்ன பாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொட்டை பாக்கு. இந்த கொட்டை பாக்கை வந்து நீங்கள் வாயில் வந்து சாப்பிட்டுக்கிட்டே, அதாவது வாய்க்குள்ளே போட்டுக்கிட்டே நீங்கள் வந்து உடலுறவு ஈடுபடும் போது இது எல்லாமே வந்து அந்த பிரச்சனை எல்லாமே வந்து சரி செஞ்சிடும். அதாவது உங்களால் நீண்ட நேரம் வந்து உடலுறவு கொள்ள முடியும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இந்த பாக்கில் இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவை தான். ஸோ இப்படி நீங்கள் வந்து வாயில் சீனி போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி இனிக்கிற மாதிரியும், புளியை சாப்பிடும்போது எப்படி புளிக்கிற மாதிரியும், இந்த கொட்டைப்பாக்கை வந்து உங்களுடைய வாயில் இருக்கும்போது உங்களுடைய வாய்க்குள்ளே வந்து எச்சி ஊறும். அது மூலமாக வந்து உங்களால் வந்து இந்த துவர்ப்பு சுவையை வந்து உணர முடியும். இந்த சுவை வந்து என்ன பண்ணுன்னா உங்கள் மூளைக்கு போகும்போது உங்களுடைய அந்த செயல்பாட்டுடைய நிலைக்கு வேறு ஒரு திங்கிங்கை கொண்டு வந்துடும். திடீர்னு ஒரு சுவையை நீங்கள் உணரும் போது உங்களுடைய விந்தணுக்கள் வெளியேறக்கூடிய அந்த செயல்பாடு நின்று அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து அந்த விந்தணுக்கள் வந்து வெளியேறும். ஸோ இதன் மூலமாக நீங்கள் வந்து நீண்ட நேரம் வந்து உடலுறவு கொள்ள முடியும். அதே போல் இந்த கொட்டைப்பாக்கு வந்து இது மட்டும் இல்லை, பல நன்மைகளையும் கொண்டிருக்கு. அதனால தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் இதனை வந்து வெற்றிலையுடன் சேர்த்து சாப்பிட்ருக்காங்க. நமக்கு நோய்கள் ஏற்பட உடலில் வந்து பார்த்திங்கன்னா வாதம் பித்தம் வந்து சீராக இல்லாமல் இருப்பது ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. இதை தான் இந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இந்த மூன்றையும் சேர்த்து உண்ணும்போது இந்த பித்தம் வாதம் வந்து கட்டுக்குள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்களுக்கு தெரிந்து அவங்க இதை சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. இந்த பாக்கில் இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவை வந்து பித்தத்தை வந்து கட்டுக்குள்ளே வைக்கும். அதே போல் இந்த சுண்ணாம்புல இருக்கக்கூடிய காரம் வந்து வாதத்தை வந்து போக்கும். வெற்றிலை வந்து கபத்தை நீக்கும். இந்த மூணுமே சேரும்போது நமக்கு இந்த மூணு பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட முடியும். அதே சமயத்தில் நீங்கள் இதை அளவாக மட்டும்தான் வந்து எடுத்துக்கணும், அதிகமாக வந்து சாப்பிடவும் கூடாது இந்த கொட்டை பாக்கை. இந்த கொட்டை பாக்கையும் கானா வாழைக்கீரையும் சேர்த்து நீங்கள் அரைத்து உண்டு வந்தீங்கன்னா தாம்பத்தியமும் நன்றாக இருக்கும். ஆனால் இதெல்லாமே நீங்கள் மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இதில் சில நன்மைகள் எப்படி இருந்தாலும் சில கெடுதல்களும் இதில் இருக்கும். அளவுக்கு அதிகமாக அதை எடுக்கும்போது அமுதமும் நஞ்சாகும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது இதுக்கு கண்டிப்பாக பொருந்தும். ஏன்னா பாக்குகளை நீங்கள் நிறைய சாப்பிடவும் கூடாது. உங்களுக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு, சிறுநீரக நோய், இதய நோய், மார்பு வலி, இரத்த அழுத்தம், மூச்சு திணறல் இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் இது ஏற்படுத்தும். அதே போல் தொடர்ந்து கொட்டை பாக்கை வந்து மென்று சாப்பிட்டால பல் ஈறுகளில் வந்து எரிச்சல் கூட உண்டாகும், பல் சிதைவு கூட உண்டாகும். அதனால் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்காதீங்க, ஒரு லிமிட்டாகவே எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு ஒன்றோ ரெண்டோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே வந்து எடுத்துக்காதீங்க.